கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு கடவுள் மேல மிகப்பெரிய அன்பு இருக்கு இல்லைங்களா? இயேசு கிறிஸ்து மேல நமக்கு ஒரு பெரிய அன்பு இருக்கு. என்னன்னா, நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய மீறுதலுக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் இல்லையா? நான் பட வேண்டிய கஷ்டத்தை, நான் பட வேண்டிய பாடுகளை என்னுடைய மீட்பர் எனக்காக தன் தன் ரத்தத்தை கொடுத்து என்னை மீட்டு கொண்டார். அதை நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் அந்த குழியில இருக்க வேண்டியது, ஆனா கடவுள் எனக்காக அந்த குழியில போய் என்னை மீட்டு கொண்டார் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது நமக்கு நிறைய அவர் மேல ஒரு பாசம். அந்த பாசத்துல நம்ம என்ன பண்றோம்னா, கடவுளுக்காக நான் ஏதாவது செஞ்சிடணும், என் வாழ்நாளில ஏதாவது ஒண்ணு அவருக்காக நான் செஞ்சிடணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஆசை உள்ள இருந்து கொண்டே இருக்கு. இல்ல, ஒரு ஒரு அனல் எழுந்து கொண்டே இருக்கு. நம்ம அதற்காக நம்ம கடவுள்கிட்ட ஜெபிக்கிறோமான்னு கேட்டா ஜெபிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா, வேதத்துல இருந்து வர்றது கிடையாது. நம்ம வந்து சோஷியல் மீடியாலேருந்து வருது. சோஷியல் மீடியாஸில் வந்து இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம்ல, தேவனுக்காக வைராக்கியமாக எழும்புற ஊழியக்காரர்கள் அதிகமான மக்கள் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஆசை, ச்சே எவ்வளோ அழகாக அவங்க பாட்டு பாடுறாங்க, தேவனுக்காக இசையமைத்து ஒரு கூட்ட ஜனத்தை வந்து தேவனுக்காக ஆதாயப்படுத்துறாங்களே, இவங்கள பார்த்தா ஒரு குடும்பமாக போகிறாங்க, குடும்பமாக ஊழியம் செய்கிறாங்க, குடும்பமாய் மக்களை ஆதாயப்படுத்துகிறாங்க. சில பேர்த்த பார்க்குறாங்க, குடும்பமாய் போயிட்டு சாராய கடைக்கு முன்னாடி நின்று தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவங்க செய்கிறது பாவம், நீங்கள் வந்து நரகத்துக்கு போயிடுவீங்கன்னு சொல்லி அவங்கள எச்சரித்து பிள்ளைகளோடு போய் ஊழியம் பண்ணுறாங்களே, இவ்வளோ ஒரு வைராக்கியமாக இருக்கிறாங்களே. நிறைய மிஷினரிகளை பற்றி கேட்குறோம், காடு மேடு மிருகங்கள் மத்தியில் ஊழியம் செய்கிறாங்களே, இல்லை தன் மனைவியை இழக்க கொடுத்து, கணவனை இழக்க கொடுத்து, பிள்ளைகளை இழக்க கொடுத்து வைராக்கியமாய் ஊழியம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சாட்சிகள் கேட்குறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு வாஞ்சை வந்துடுது உடனே, நான் ஏதாவது செய்யணுமே, எனக்கும் கடவுள் இவ்வளோ செஞ்சிருக்காரு, நான் ஏதாவது கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிருவோம். இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாட்டு எழுதுவோம், இல்லைன்னா ஒரு வீடியோ போடுவோம், இல்லைன்னா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சாராய கடைக்கு முன்னாடி போய் நம்மளும் தேவனுக்காக அவர் வசனத்தை சொல்லுவோம், அப்படிலாம் மிஷினரியாக போவோம்னு சொல்லிட்டு நம்ம தேவன்கிட்ட கேட்காம அவர் சொல்லாததெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அழைப்பு இருக்கு, தனிப்பட்ட ஊழியம் இருக்கு. கடவுள் சொன்னார், கரெக்டு தான், எல்லாத்துக்கும் போய் நீங்க என்ன பண்ணுங்க, சுவிசேஷம் அறிவிங்க, எல்லாத்தையும் சீஷராக்குன்னு கடவுள் சொன்னார். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பு இருக்கு. அந்த அழைப்பை நம்ம தெரிந்து கொள்ளாம நம்ம அந்த ஊழியத்தை செய்தோம்னா நம்ம அந்த ஊழியத்துல சீக்கிரமா விழுந்துருவோம். அந்த ஊழியம் வந்து நமக்கு பாரமா மாறிடும். இனிஷியலா நம்ம சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுவோம், ரொம்ப வைராக்கியமா ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா போக போக என்னன்னா அந்த ஊழியம் நமக்கு பாரமா மாறிடும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம தேவனிடத்துல முறையிட ஆரம்பிச்சிருவோம். கடவுளே, நான் உமக்காக தானே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன், உம்முடைய வார்த்தையை தானே எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், எனக்கே இந்த பிரச்சனை, எனக்கே இந்த பாடுகள். ஏன்னா நமக்கு வேதம் தெரியறது இல்லை. வேதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பேதுருவை பார்த்து கடவுள் சொல்றாரு, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேனே, யோவான் பதிமூணு முப்பத்தாறு. சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் போற இடத்துக்கு பேதுருவே உன்னால வர முடியாது. உடனே பேதுரு சொல்றாரு, கடவுளே நீங்க எங்க போனாலும் நான் அங்க வருவேன், என் உயிரையே கொடுப்பேன். நம்மளும் அப்படிதான் நிறைய நேரத்துல கடவுள் சொல்லாத இடத்துக்குலாம் நம்ம போறோம். கடவுள் போக சொல்லாத இடத்துக்குலாம் போயிட்டு கடவுளே உமக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். கடவுள் சொல்ற இடத்துக்கு போனாதான் அங்க வந்து ஆத்ம ஆதாயம் பண்ண முடியும். நம்மளும் வந்து தேவனுடைய அன்பினால நம்ம என்ன பண்ணுவோம், நெருக்கி இன்னும் அதிகமான ஊழியங்களை செய்வோம். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த ஊழியம் நமக்கு பாரமாய் மாறி நம்ம தேவனை வந்து சபிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பாடுகள் நம்மளால தாங்க முடியாது. ஏன்னா நமக்கு அந்த ஊழிய வாஞ்ச வந்த உடனே கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் என்ன செய்யணும் உங்களுக்காக, என் வாழ்க்கையை நீங்க எதுக்கு படைச்சீங்க, இந்த உலகத்துல நான் எதுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உம்முடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் ஒரு திட்டத்தை கொடுப்பார். அந்த திட்டத்தை பிடித்து நம்ம நடக்கும்போது தான் அது மேபி நமக்கு பிடிக்காததா கூட இருக்கலாம். இல்லை நமக்கு நிறைய நேரம் என்னன்னா நம்ம ஒரு ஊழியம் செய்யறது வந்து எல்லாருமே பார்க்கணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா கடவுள் வந்து நமக்கு ஒரு ஜெபிக்கிற ஊழியம் கொடுக்கலாம். நம்ம இருதயத்துக்கு ஒரு பாரத்தை கொடுத்துட்டு நீ இவங்களுக்காக ஜெபி, இவங்களுக்காக ஜெபி, நீங்க ஜெபிக்கிறது யாருக்குமே தெரியாமல இருக்கலாம். ஆனா கடவுள் அந்த ஊழியத்தை கொடுத்துருப்பார். அதை விட்டுட்டு நான் போய் உபதேசம் பண்ண போறேன், நான் போய் பிரசங்கம் பண்ண போறேன்னு சொல்லி போய் நம்ம வேற இடத்துல நின்னோம்னா அதுக்கு நம்ம பாரமா மாறிடும். அதனால கடவுள் இன்னைக்கு நமக்கு என்ன ஊழியத்தை கொடுக்குறாரோ அந்த ஊழியத்தை செய்வோம், அவர்கிட்ட கேட்போம். நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பவுல் தாங்க. அப்போஸ்தலர் பதினாறு ஆறு ஏழு நீங்க வாசிங்கன்னா, அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவில் வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு. ஏன் பவுல் அங்க போறாரு? போற வார்த்தையில ஒரு வசனம் சொல்லிட்டு போலாமே, போனதான் போயிட்டோம், ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டு போவோமே, கடவுள் நம்மளை அதுக்காக தானே கூட்டிட்டு போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா பரிசுத்த ஆவியார் என்ன பண்றாரு, நீங்க பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரே அவர்களை போக ஒட்டாது இருந்தார். பவுலுக்கு ஒரு சித்தம் இருக்கு, நான் இந்த இடத்துக்கு நான் போறேன். ஆனா ஆவியானவர் சொல்றாரு, நீ அங்க போகாத, நான் உன்னை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அதுதான் அதுதான் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறது. எனக்கு ஒரு சித்தம் இருக்கு கடவுளே, நான் இந்த இடத்துக்கு போய் நான் ஊழியம் பண்ணுவேன்னு எனக்கு ஒரு சித்தம் இருக்கு. ஆனா ஆவியானவர் என்ன சொல்றாரு, நீ இங்க போகாதப்பா, நான் உனக்கு ஒரு வேற இடம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போயிறார். ஸோ நம்ம காதுகள் அதுக்கு திறந்திருக்கா? அந்த ஊழியம் செய்யறதுக்கு நமக்கு ஆசை இருந்தா மட்டும் பத்தாதுங்க, நம்ம காதுகள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறது திறந்திருக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம போய் அங்க ஒரு பெரிய அறுவடையை பார்க்க முடியும், அட்லீஸ்ட் விதைக்கவாது முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம போற இடம்லாம் வந்து அவங்களுக்கும் யூஸ் கிடையாது, நமக்கும் யூஸ் கிடையாது. அதனால இன்னைக்கு நம்ம தேவனிடத்துல கேட்போம், கடவுளே என்னுடைய வாழ்க்கையை நீங்க ரட்சித்து கொடுத்துருக்கீங்க, நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கையை நீங்க சேவ் பண்ணிட்டீங்க, நன்றி ஆண்டவரே. நான் உமக்காக என்ன செய்யணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது நம்ம கடவுளுடைய பாதத்துல வெயிட் பண்ணுவோம். சின்ன சின்ன ஊழியங்கள் செய்யலாம். நம்ம சர்ச்சுக்கு போற இடத்துல அங்க ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்களா, அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். நம்மளோட ஃபெலோஷிப்ல இருக்கிறோம்னா அவங்களுக்காக நம்ம ஒரு பர்சனலா நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம்.
ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜெப வாழ்க்கையில் நம்ம நடக்கும்போது கடவுள் ஒரு பாரத்தை நமக்கு கொடுப்பார். அந்த பாரத்தோடு நம்ம அந்த ஊழியத்தை ஆரம்பித்தோம்னா அந்த ஊழியம் ஜெயமாய் முடியும். அப்படி இல்லைன்னா பேதுருவை போல இல்லை நம்ம தேவனை மறுதளிச்சிருவோம். அதனால் நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுங்க, உமக்காக நான் ஊழியம் செய்யணும், உங்களுடைய ஊழியக்காரன் என்னை நீங்கள் சொல்லணும், உண்மை முத்தமான ஊழியக்காரன்னு என்னை அழைக்கணும், அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்டுட்டு அவர் சொல்கிறதை கேட்டு அந்த ஊழியத்தை நம்ம செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.